ஹலோ காய்ஸ், ஸோ இன்றைக்கி நம்ம வந்து சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமரோட சாரீ. அண்ட் இந்த சாரியில் ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னா, ஸோ இந்த சாரியை வந்து அவங்க ரொம்ப நாளாக அவங்களுடைய வார்ட்ரோப்பில் வச்சதுனால, ஸோ அது ரொம்பவே வந்து எக்ஸ்ட்ரா லைன்ஸ் வந்து ரொம்ப கசங்கின மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இந்த சாரியை நான் அயன் பண்ணுறதுக்கு கடையில் கொண்டு போகலான்னு பார்த்தேன். ஸோ அன்னைக்குன்னு பார்த்து சண்டேவாக ஆக்சுவலி, ஸோ கடை வந்து க்ளோஸில் இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க அன்றைக்கி ஈவினிங்கே கேட்டதுனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நீட்டாக அயன் பண்ணி ட்ரை பண்ணேன். பட் நல்லாவே அயன் ஆச்சு. ஓகேங்களா, ஓரளவுக்கு பெட்டராகவே இருந்துச்சு. தென் நம்ம வந்து ப்ளீட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்போவுமே ஒரு சாரீ வந்து எக்ஸ்ட்ரா லைன்ஸோட ரொம்ப அதிகமாக ரொம்ப வந்து கசங்கி இருக்க சாரீஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ஒரு சாரீக்கு டூ ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி பேசிக்கில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து ஒரு சாரியை வெளியே அயன் பண்ண கொடுப்பீங்க. வெளியே அயன் பண்ணி கொடுத்தா அவங்க ஃபிஃப்டி ருபீஸ் கேட்பாங்க. நீங்கள் ஒரு சாரீக்கு டூ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறீங்க, அந்த ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு போயிடும். அப்போது உங்களுக்கு டுவெண்ட்டி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் அது மாதிரி வரக்கூடிய சாரியை நீங்கள் கஸ்டமர் கிட்ட சொல்லிவிடுங்க, மேம் சாரீ ரொம்ப வந்து கசங்கி இருந்துச்சு, ஸோ நான் அயன் பண்ண கொடுத்தேன், அதனால எனக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஆச்சு, ஸோ நீங்கள் வந்து த்ரீ ஹண்ட்ரடாக பேமெண்ட் ஃபினிஷ் பண்ணுங்க பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஸோ அது நமக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ செய்கிற வேலை நம்மளுடைய உழைப்பு, ஸோ எல்லாமே நம்மளுடையது. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அண்ட் வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி ஸோ அவங்களுடைய பாடி மெஷர்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி மெஷர்மெண்ட்ஸ்லாம் எடுத்தாச்சு. ஸோ எடுத்து அவங்க வந்து நேரில் வரலை ஆக்சுவலி. அவங்க வந்து நமக்கு அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து இங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க மூலியமாக கொடுத்து அனுப்பிச்சாங்க. அவங்க வேறு ஒரு ஊராம். ஸோ நமக்கு அது சரியாக தெரியல. அதனால அவங்களோட ஃபுல் சைஸ் ஃபோட்டோ ப்ளஸ் வந்து அவங்களோட டாப் சைஸ் மட்டும் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதை வச்சு நம்ம மெஷர்மெண்ட் வந்து எடுத்து ஸோ இப்போ ப்ளீட்ஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கும் இது மாதிரி கஸ்டமர் நேரில் வராத கஸ்டமருக்கு எப்படி பர்ஃபெக்டாக மெஷர்மெண்ட் எடுக்கலாம், நேரில் வந்த கஸ்டமருக்கு எப்படி பர்ஃபெக்டாக மெஷர்மெண்ட் எடுக்கலாம், ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு, குட்டி பசங்க, ஏஜ் அட்டன் பண்ண குட்டி குட்டி பசங்களுக்கு, ஸோ இது மாதிரியான நிறைய டிப் அண்ட் ஐடியாஸோட நம்மளுடைய கிளாஸஸ் இருக்க போகுது. ஸோ இந்த கிளாஸ் பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு சண்டே ஓகேங்களா நடக்க இருக்குது. ஸோ மறக்காமல் உங்கள் ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ் ரெண்டுமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆன்லைன் கிளாஸ் பார்த்திங்க அப்படின்னா ஸோ நம்ம வந்து சண்டே அப்புறம் வீக் டேஸ் வீக்கெண்ட் டேஸில் நம்ம கிளாஸஸ் வந்து எடுப்போம். ஆஃப்லைன் கிளாஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ஃப்ளெக்சிபிள் டைமிங் தான். அண்ட் வந்து கம்மிங் சூன் நம்மளுடைய ஹென்னா மிக்ஸாலஜி கிளாஸஸ் வந்து நம்ம எடுக்க போகிறோம். வித் மே கிட்டோட, ஓகேங்களா? ஸோ அந்த கிளாஸ்க்கும் சீக்கிரமாக ரெடியாக இருங்க. ஸோ இந்த கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ அந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சீக்கிரமாக உங்கள் ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து நம்ம நெக்ஸ்ட் பேட்ச்சு விஜயதசமி ஆஃபராக நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ஃப்ரீ சர்டிஃபிகேட் ஷிப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். So don't miss it. Thank you.